சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை காயப்படுத்துகிறது. நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைத்தாலும் அதை நடத்தி கொடுப்பேன். உன் அப்பன் முருகன் இருக்கிறேன், கலங்காதே. ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். அது நடக்குமா அல்லது நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்காதே. அது கண்டிப்பாக நடக்கும். நான் இருக்கிறேன், பார்த்து கொள்கிறேன். தனியாக நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் உண்டு. யாமிருக்க பயமேன்? நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துவது நானே. அனைத்து போராட்டங்களும் முடிவிற்கு வரப்போகிறது. ஒரு நாள் வெகு தொலைவில் அது இல்லை. இம்மாத முடிவில் ஒரு மாற்றம் நிகழும். கண்டிப்பாக நடக்கும், கலங்காதே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பார்த்து கொள்கிறேன். நீ உன் வேலையை பார். நல்லதே நடக்கும். உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது.
உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். வேலும் மயிலும் உன்னுடன் துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்கள் கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும் உன் வாழ்வில் என் தங்கப்பிள்ளையே. நீ இழந்தவைகளை நான் உனக்கு மீண்டும் தரப்போகிறேன். அதே நேரம் அதற்கு முன்பு அதனை எப்படி இழந்தாய் என்பதை நீ அறிவாய். மீண்டும் அந்த தவறுகளை செய்யாமல் இரு. ஒன்று இல்லாத போதுதான் அதன் அருமை தெரிகிறது. இருக்கும் பொழுது அதன் அருமை தெரிவதில்லை. இனிமேல் உன்னிடமிருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கவே கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும். நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய் என் பிள்ளையே? நீ ஆசைப்படும் வாழ்க்கை அமைதியாக ஒரு பாதையில் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் அவ்வப்போது வரும் இடைஞ்சல்களால் மனம் உனக்கு அமைதி தன்மையை இழக்கிறது. சகிப்புத்தன்மையை மேற்கொள்ளு. கோபமும் எரிச்சலும் விரக்தி தன்மையும் அகற்று. எதிர்மறை எண்ணங்களை அகற்றி நேர்மறை எண்ணங்களை உருவாக்கு. சில கடினமான நாட்களுக்கு பயந்து அடுத்து வரும் அற்புதமான நாட்களை நீ இழந்து விடாதே.
ஒரு முக்கியமான மனப்பிரச்சனை குறித்து நேற்று ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்தாய். நீ என்னை வழிபடுவதோடு உன் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வழிபடு. ஒரு முக்கியமான கர்ம வினை தீரும். முன்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயல்கிறது. ஆனால் நீ என்னை வழிபடுவதால் அந்த தாக்கம் குறையும். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய ராஜயோகம் இன்று உனக்கு கிடைத்துள்ளது. என்னுடைய அபிஷேகம் நீ காண்பதால் இன்றிலிருந்து உன் பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகிறது. உன் விதியை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. உன் தலையெழுத்தை நான் மாற்றி எழுதிவிட்டேன். உன் எல்லா கஷ்டங்களுக்கும் தீர்ந்து நீ நிம்மதியாக வாழ்வாய். உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு.